வணக்கம் நண்பர்களே. இப்போ ராத்திரி 1 மணிக்கு மேலே இருக்கும். இந்த இரவில் தூங்காமல் இருக்கேன். வெளியே இந்த நகரமும் தூங்காமல் இருக்கு. சில நாட்களில் இந்த மாதிரி தூக்கத்தை இழந்து விடுவதுண்டு. தூக்கம் எனக்கு இயல்பாகவே வரும். மிக சரியான நேரத்தில் தூங்குவோம் நான். ஆனால் சில அபூர்வமான நாட்களில் அந்த மாதிரி தூக்கத்தை இழந்துடுறேன். அது எப்போவுமே பாசிட்டிவானது தான். நெகட்டிவான ஒரு துயரத்தால் தூக்கத்தை இழக்கிறதெல்லாம் எப்போதான் நடக்க வேண்டியதுதான். அதெல்லாம் ஒன்று ரெண்டு கூட சொல்ல முடியாது. ஆனால் வேற ஏதோ ஒரு அகத்தூண்டலால் தூக்கத்தை இழப்பது என்பது அடிக்கடி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் இந்த இரவில் முழித்திருக்கும் போது எனக்குள்ள என்ன எண்ணங்கள் வருதுங்கிறத சும்மா பதிவு பண்ணி பார்ப்போமே என்று தோணுச்சு. அப்போ அந்த வெளியே நகரம் அதுக்கு வரணும், வரணும் அறைக்குள்ளே விளக்கு இருக்கக்கூடாது. ஆகவே குறைவான வெளிச்சத்தில் இதை பதிவு பண்ணுறேன். சரியாக வந்தால் இதை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம் ஒன்று இருக்குது. உலக இலக்கியத்திலேயே நகரங்களை ஏன் இலக்கியவாதிகள் எதிர்மறை பண்போடு மட்டுமே சித்தரிச்சிருக்கிறாங்க? இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா கோணங்கி போன்ற எழுத்தாளர்கள் ஒரு எதிர்மறைத்தன்மையை உருவாக்குவாங்க. அதாவது கிராமம் பாசிட்டிவாகவும் நகரம் அதற்கு நேரெதிராக முற்றிலும் நெகட்டிவாகவும் இருக்கும். சிலர் நகரத்தினுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நகரம் என்பது உயிர் வாழும் போராட்டம் நடக்கக்கூடிய ஒரு இடம். நெரிசல், சத்தம், பித்து பிடித்த ஒரு இடம். அப்படிதான் இலக்கியத்தில் பதிவாயிருக்கு. வேறு வழியாக எங்கேயாவது படிச்சிருக்கேன்னு யோசித்து யோசித்து பார்க்குறேன். நினைவில் வரக்கூடியது எல்லாமே எதிர்மறையான நாவல்கள் தான். இப்போது மிஸ்டர் சாம்லெஸ் பிளானட்னு ஒரு நாவல், அது பிரமிள் குறிப்பிட்டதுனால அந்த நாவலை படித்து பார்த்தேன். சால் பெல்லோ எழுதினது. அது நகரத்தின் வன்முறை, குருவாலிட்டி, நகரம் எப்படி ஒரு முதியவர்கிட்ட அப்படி ஒரு எதிர்மறைத்தன்மையோடு இருக்கு.
அப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் யார் பெருநகரங்களை பற்றி எழுதியிருக்கிறாங்க? இந்திரா பார்த்தசாரதி, ஆதவன், கொஞ்சம் தி ஜானகிராமன், அவங்கெல்லாம் டெல்லி பற்றி எழுதியிருக்கிறாங்க. முற்றிலும் எதிர்மறையாக தான் எழுதியிருக்காங்க. கொஞ்சமாவது ஒரு நகரத்தின் கொண்டாட்டத்தை எழுதினவர்னா அது நாஞ்சில் நாடன் சொல்லணும். உண்மையில் அவர்கிட்ட பேசும்போது அவர் மும்பை வாழ்க்கையை பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கிறது தெரியுது. ஆனால் எழுத்தில் எப்பவுமே நெகட்டிவாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொண்டாட்டங்கள் வரும், ஒரு வகையான பாவ் பாஜி கொண்டாட்டங்கள் வரும். சென்னையின் கொண்டாட்டத்தை ஒரு எழுத்தாளர் எழுதினார் கிடையாது. ஈவன் சென்னையை பற்றி மட்டுமே எழுதின எழுத்தாளர்னா அசோகமித்திரன். ஆனால் முற்றிலும் எதிர்மறையாக தான் எழுதியிருக்கிறார். தண்ணீர் மாதிரியான நாவல்களில் சென்னை அவ்வளோ ஒரு கசப்போடு தான் சித்தரிக்கப்படுது. ஒரு விதமான பர்கேட்டரியாக தான் அது சென்னை இருக்குது. நரகத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு பயணத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அசோகமித்திரன் இளமை காலம் இன்னொரு நகரத்தில் கழித்தது, செகந்திராபாத். அதை பற்றி நாவலும் எதிர்மறையாக தான் இருக்குது. அதாவது 18 லட்சக்கோடு கொஞ்சம் இளமை பருவ சித்திரங்களை தவிர்த்தா மொத்தமாக எதிர்மறையான பிளீக்கான ஒரு நாவல் தான். மதுரையுடைய ஒரு சின்ன போர்ஷன், ஒரு கொண்டாட்டமான ஒரு சின்ன போர்ஷனை பாசிங்காரன் எழுதியிருக்கிறார் அவருடைய கடல் புயலிலே ஒரு தோணி நாவலில். ஆனால் அவ்வளோதான். மதுரையோட ஒளிமிக்க சித்திரங்கள் ஒரு நாவல்லையும் வரல. ஒட்டுமொத்தம் பார்த்தா உலக இலக்கியத்திலே அப்படிதான் இருக்கு. பிமல் மித்ரா வந்து கல்கத்தாவின் எழுத்தாளர். ஆனால் அவருடைய விலைக்கு வாங்கலாம் போன்ற நாவல்கள் எல்லாம் கல்கத்தா ஒரு இருண்ட சித்திரத்தை தான் கொடுக்குறார். இப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். நியூயார்க்கில் வாழ்ந்த இஷக் பாசே சிங்கர் அது ஒரு தனியர்கள் கைவிடப்பட்டவர்களின் நகரம் அப்படிதான் எழுதியிருக்கிறார். பாரிஸ் கலைகளின் நகரம். ஆனால் பாரிஸ் சார்ந்து நமக்கு பாசி கிடைக்கக்கூடியது எல்லாமே மாப்பசான்லேருந்து எல்லாமே எதிர்மறை சித்தரிப்புகள் தான். லண்டன், டிக்கன்ஸ் லண்டனை ஒரு விதமான நரகக்குழியாக தான் சித்தரிக்கிறார். அவங்க ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா எல்லா சித்தரிப்புலையும் அது ஒரு எதிர்மறை தன்மையோட தான் இருக்குது. ஆனால் உண்மையில் அப்படி தானா? இங்கே உட்கார்ந்து நகரத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணலை. அப்புறம் நகரம் என்பது ஒரு புதிய விஷயம் கிடையாது. நம்ம தோண்டி எடுக்கக்கூடிய தொல் நகரங்களே 6000 ஆண்டுகள் 7000 ஆண்டுகளுக்கு பழமையானவையாக இருக்கின்றன. மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, லோத்தல், காளிபங்கன் எல்லாமே நகரங்கள் தான், 6000 ஆண்டுகள் தொன்மையானவை. அதற்கும் முந்தைய தொன்மையான நகரங்கள் எகிப்திலையும் சீனாவிலையும் இருக்குது.
அப்போ நகரத்தை உருவாக்குவது என்பது மானுட நாகரிகத்தின் ஒரு முக்கியமான அம்சமாக இருந்திருக்கு இல்லையா? நகரம் என்பது மனிதர் தங்களை திரட்டி கொண்ட ஒரு முக்கியமான இடமா இருக்கு. நகரம் வணிகத்தின் பொருட்டு, கொண்டாட்டத்தின் பொருட்டு, வசதிகளின் பொருட்டு, அதிகாரத்தின் பொருட்டு, ஏதோ ஒரு காரணத்தினால மனிதர்கள் தங்களை கொண்டு வந்து தொகுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கிற ஒரு நரம்பு முடிச்சு மாதிரி இருக்கு நகரம். இந்திய நகரமே நாகரிகமே நகர நாகரிகங்கள் தான் அப்படின்னு சொல்லும் ஆய்வாளர்கள் உண்டு. அதாவது மொத்த இந்தியாவே வெவ்வேறு நகரங்களில் தான் நிகழ்ந்தது. அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் வேறொரு காலத்தில் வாழ்ந்தன. இதை ஆசிய உற்பத்தி முறை என்று கார்ல் மார்க்ஸ் சொல்றார். அதாவது இந்தியா கல்ச்சர் என்பது முழுக்க நகரங்கள் மட்டும்தான், மற்ற எல்லாமே பழங்குடி கிராமங்கள் என்று அவர் சொல்றார். அது தவறு. கிராமங்கள்லேயும் உயர்ந்த கலாச்சாரம் இருந்தது என்பது பிற்காலத்திலே வெவ்வேறு ஆய்வாளர்கள் நிறுவியிருக்கிறார்கள். ஆனால் அந்த அளவுக்கு நகரங்கள் முக்கியமாக இருந்திருக்கு. வரலாறு முழுக்க நகரங்கள் இருக்குது நமக்கு. பனாரஸ், காசி ஒரு முக்கியமான நகரம், லிச்சாவி, விதிஷா, இது ராஜகீர், அதாவது ராஜகிரகம், பாடலிபுத்திரம், பாட்னா, எவ்வளோ பெரிய நகரங்கள்லாம் இருக்குது இந்தியா பண்பாட்டில். பழைய இலக்கியங்கள் நகரத்தை சிலாகிச்சு எழுதக்கூடியதெல்லாம் இருக்குது. நகரத்தின் அழகையும் வீச்சையும் நகர வர்ணனை என்பதே நிறைய காவியங்கள்ல இருக்குது. நவீன மனம் எப்படி நகரத்துக்கு எதிராக திரும்புது? மனிதர்கள் இன்று உலகம் முழுக்கவே அதிகமான ஆட்கள் நகரத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா போன்ற சில நாடுகளில் கிராமம் என்பது கிட்டத்தட்ட கிடையாது, அங்கங்கங்கங்க நகரங்கள் தான், அப்புறம் கொஞ்சம் பண்ணைகள். தாய்லாந்து போன்ற நாடுகளில் மக்கள் தொகையில் 3ல் 1 நகரங்கள் தான் வாழ்றாங்க. சென்னையே எடுத்துக்கிட்டால் இந்த தமிழக மக்கள் தொகையில் 10ல் 1 சென்னை ஒரு நகரத்தில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் நகரத்தை கொண்டாடுறாங்க, நகரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க, நகரம் நோக்கி வந்துட்டு இருக்காங்க, நகரத்தை வெறுத்துட்டு இருக்காங்க. இலக்கியத்தில் நகரத்தில் ஒரு செறிவு இருக்குது, நெரிசல் இருக்குது, உழைப்பு அதிகமாக தேவைப்படுது, அமைதி என்பது இங்கே சொல்லக்கூடியது இல்லை தான். ஆனால் நகரம்தான் இந்த நூற்றாண்டுடைய சிருஷ்டி. முதலாளித்துவம் என்பது நகரத்தை வழியாக தான் செயல்பட முடியும். கிராமத்தில் முதலாளித்துவம் இல்லை, கிராமத்தில் இருக்க நிலப்பிரபுத்துவம் தான். நகரத்தில் எவ்வளோ கொண்டாட்டங்கள் இருக்குது. சென்னையே எடுத்துக்கிட்டால் கூட விதவிதமான சாப்பாடு, சினிமா, எவ்வளோ இடங்கள் இருக்குது. ஆனால் அவ்வளோ கொண்டாட்டங்களை சென்னையில் வாழக்கூடியவங்க அந்த கொண்டாட்டத்தை பற்றி எழுதுறது கிடையாது. தங்களோட ஊர் பெருமையை உட்காந்துட்டு எழுதிடுவாங்க. நீ ஊருக்கு போவேன்னா போக மாட்டான்.
ஊர் என்று சொல்லக்கூடிய கிராமம் அப்படி தான் இருக்கா என்று கேட்டால் கிடையாது. தமிழக கிராமங்கள் என்பது சாதி வெறியின் ஊற்றுமுகங்கள். தமிழக கிராமங்கள் பெரும்பாலும் படித்தவர்களாலும் செல்வம் வாய்ந்தவர்களாலும் முழுக்க கைவிடப்பட்டவை. தமிழ்நாட்டில் நிறைய கிராமங்களில் மாதம் ஒரு 20,000 30,000 மேல் சம்பளம் வாங்கக்கூடிய யாருமே கிடையாது. அரசு ஊழியர்கள் கூட அங்கே இருக்கிற கிடையாது, ஆசிரியர்களே அங்கே இருக்கிறது கிடையாது. நகரத்தில் இருப்பாங்க, வந்துட்டு போவாங்க கிராமத்துக்கு. ஏன்னா அங்கே தங்கினா பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது, டியூஷன் அனுப்ப முடியாது, சட்டுன்னு ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லைங்க, அதனால் நகரத்தில் இருக்கேன்னு சொல்லுவாங்க. சின்ன கிராமத்தில் ஒரு காலத்தில் கிராம சேவக்ஸ், ஆசிரியர்கள் அப்படி நிறைய ஊழியர்கள் இருந்தாங்க, படித்தவர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி கிராமத்தில் யாருமே கிடையாது. இந்த தமிழக கிராமங்கள் எல்லாமே அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய குடியாரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. முன்னாடி பண்ணையார் கட்டுப்பாட்டில் இருந்தது, குடியார கட்டுப்பாட்டில் வந்திருக்குது. அந்த தமிழ்நாட்டில் நடந்த மாற்றம். அப்படி ரொமான்டிக்காக நினைக்கிறது கிராமங்கள் எதுவுமே கிடையாது. ஒப்பு நோக்க கேரள கிராமங்கள் செழிப்பானவை, வசதியானவை, சுத்தமானவை, ஜனநாயக பண்பு கொண்டவை. பெரும்பாலும் கேரள கிராமத்திலிருந்து 20 நிமிஷத்தில் ஒரு நகரத்துக்கு செல்ல முடியும். அந்த ஒரு காரணத்தினால நிறைய பணக்காரர்கள்லாம் கூட கிராமத்தில் வாழ்கிறாங்க, படித்தவர்கள் கிராமத்தில் வாழ்கிறாங்க. நிறைய கிராமங்களில் ஒரு கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு மால் கூட இருக்குது. ஆனால் நகரங்களை நாம் ஒரு நரகமாகவும் கிராமங்களை சொர்க்கமாகவும் ஒரு ரெகுலர் சித்தரிப்பை உருவாக்குறோம். அப்போது நான் யோசித்து பார்த்தேன், நான் நகரங்களை பற்றி ஏதாவது எழுதியிருக்கிறேன்னா, நகர பின்னணியில் ஒரு நாவல் எழுதியிருக்கேன், அதாவது வரலாற்று நாவல், இது வெள்ளை யானை. மற்றபடி எர்ணாகுளங்கிற ஒரு நகரத்தை பற்றி எழுதியிருக்கேன். ஆனால் அது சாதகமான வெளிச்சத்தில் அந்த நகரத்தின் இரவு என்பது எவ்வளவு கொண்டாட்டமானது என்று தான் எழுதியிருக்கிறேன். மற்றபடி நகரத்தை பற்றி நான் எழுதினதில்லை. எழுதணும். நகர வாழ்க்கை எனக்கு அவ்வளவு கிடையாது, அதுதான் முக்கியமான காரணம். எனக்கு சென்னை செட் ஆகலை. சென்னைக்கு போயிட்டே இருக்கேன். ஆனால் ஏதோ ஒரு நட்சத்திர விடுதியின் அறையிலிருந்து காரில் இருந்து மறுபடியும் அறை, மறுபடியும் நட்சத்திர விடுதி, வெளியே வர்றதே கிடையாது. ஆகவே சென்னை பற்றி எழுதுறதுக்கு எனக்கு ஒன்று இல்லை. இளமையில் ஒரு ஆண்டு காலமாக 6 மாதமாக சென்னையில் இருந்த அனுபவங்கள் இருக்குது, அதை புறப்பாடில் எழுதியிருக்கிறேன். ஆனால் இன்று தமிழில் தமிழ்நாட்டு நகரங்களை பற்றி சரியான கோணத்தில் அவை எப்படி தமிழ் பண்பாட்டின் ஒரு மைய முடிச்சாக இயங்குகின்றன என்பதை பற்றி எழுத வேண்டியிருக்கிறது. கோவைக்கு நான் இப்போ அடிக்கடி சொல்கிறேன், கோவைக்கு ஒரு நல்ல ஒரு தனித்தன்மை உண்டு கோவைக்கு. சென்னைக்கு அப்படி உண்டா எனக்கு தெரியாது. சென்னை கோவைக்கு உண்டு. கோவையில் ஒரு இலக்கிய விழாவில் ஒரு 10 தொழிலதிபர்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. கிளப்புகளுக்கு போகிறதில்லை, அவங்க ஆன்மீக விழாக்களுக்கும் இலக்கிய விழாக்களுக்கும் வர்றாங்க. கோவையில் ஒரு விதமான அமைதி சூழல் எப்பவுமே உண்டு, நட்பார்ந்த ஒரு சூழல் இருக்குது. பல்வேறு காரணங்களால் கோவையோட வெதர், அதாவது அந்த தட்பவெப்பநிலை, அவ்வளவு பதற்றம் இல்லாத போக்குவரத்து, கோவை ஒரு இனிமையான ஒரு நகரம். அந்த கோவை பின்னணியில் ஒரு நல்ல நாவல் எழுதலாமே, கோவையை வரலாற்றில் நிலைநிறுத்தலாமே.
அது ஒரு டெம்ப்ளேட்டு தான். நகரத்தை வெறுக்க வேண்டும் என்பது ஒரு டெம்ப்ளேட். அதை முதலாளித்துவத்தை வெறுக்கணும், செல்வத்தை வெறுக்கணும், ஆகவே அதெல்லாம் இருக்கக்கூடிய நகரத்தை வெறுக்கணும். அதை வெறுக்கிறதுனால கிராமத்தை விரும்பணும், கிராமத்தை குளோரிஃபை பண்ணணும். இதுதான் நாம் செஞ்சிட்ருக்கோம். அந்த மனநிலையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இலக்கியத்தை நாம் இந்த மாதிரி அரசியல் டெம்ப்ளேட்டுகளை வைத்து உருவாக்கக்கூடாது. ஆனால் திரும்ப திரும்ப அதில் தான் செஞ்சிட்ருக்கோம். இந்த எண்ணம் நமக்கு யாரால் அளிக்கப்பட்டிருக்குன்னா, அதாவது அரசியல்வாதிகள், முற்போக்கு அல்லது இடதுசாரி அரசியல்வாதிகள் நமக்கு அளிச்சிருப்பாங்க. அதிலிருந்து நாம் வெளியே வந்து நம்முடைய அனுபவங்களை எழுதலாம். நகரத்துடைய இருட்டு எழுதக்கூடாதுன்னு நான் சொல்லலை, எழுதலாம். ஆனால் நகரத்துக்கு எவ்வளோ ஒளிமிக்க முகங்கள் உண்டல்லவா, மகிழ்ச்சிகள் உண்டல்லவா? அல்லது ஒரு வரலாற்றில் ஒரு நகரம் ஏன் முளைச்சு வந்து நிலை கொள்ளுது? இன்றைக்கு இருக்க பூமியை ஒரு மரம் எடுத்துக்கிட்டால் அதனுடைய பூக்கள் தான் இந்த நகரங்கள் எல்லாமே மலர்ந்து இருக்கக்கூடிய பூக்கள். இந்த பூனுடைய அழகை நாம் எழுதலை. இதை நம்பி ஆயிரக்கணக்கான தேனீக்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த குளோரியை எழுதணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இரவில் நான் என்னால் எழுத முடியும்னு எனக்கு தோணலை. ஒரு அசலான நகர அனுபவம் எனக்கு கிடையாது. நான் குடியிருக்க நாகர்கோவில் ஒரு கிராமம்தான். ஆனால் ஒரு நகரத்தில் பிறந்து நகரத்தில் திளைப்பவர்கள் நகரத்தை பற்றி நல்ல நாவல்கள் எழுத வேண்டும் நான் நினைக்கிறேன். நன்றி.